ஐயா ஸ்தோத்திரம் ஐயா. என் என் பேர் ஷீலா. இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு தைராய்டு, சுகரு, ப்ரெஷருக்கு ஆக நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. அதே போல் நான் டாக்டர்கிட்ட போனேன், ப்ளட்டு கொடுத்தேன். ப்ளட்டில் கொடுத்ததும் எனக்கு ரெண்டு மணிக்கு ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து எல்லாம் நார்மலாக இருக்குது, இருபது வயசு பொண்ணு எப்படி இருக்குதோ அது போல் இருக்குது உங்கள் ஹெல்த்து அப்படின்னு டாக்டர் சொல்லிக்கிறாங்க ஐயா. எனக்கு திரும்பி எனக்கு அந்த வந்து ப்ளட்டு வந்து எடுக்கணும்னு எதுவுமே அவங்க சொல்லலை. இப்போதைக்கு வந்து நீங்கள் சாயந்தரம் ஜெபம் பண்ணீங்க. ஜெபம் பண்ணும்போது தண்ணி எடுத்து நீங்கள் வச்சு கையில் வச்சுக்கோங்க, நான் ஜெபம் பண்ணுறேன், அந்த வீடெல்லாம் தெளிங்க என்று நீங்கள் சொன்னீங்க ஐயா. அதே மாதிரி செஞ்சேன் நான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எனக்கு விடுதலை கொடுத்த என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்கள் ஊழியம் பெருகம் நல்லா வளர்க்கும்படியாக ஆசீர்வதிக்கும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட நாம் இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி நாம் ஸ்தோத்தரிப்போம். பெரிய காரியங்களை செய்கிறவர் அவர். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. மகத்துவமான எங்கள் ராஜாவே, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. மரண பரியந்தம் எங்களை நடத்துகிற எங்கள் தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமையினால் நிறைப்பவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். பலப்படுத்துகிற எங்கள் கிறிஸ்து ராஜாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. புது சிருஷ்டியாக எங்களை மாற்றுகிறவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. மகா தீர்க்கதரிசியானவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். மகா கிருபையுள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. மகிமை பொருந்தினவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். பிரகாசம் உள்ளவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். பாவிகளுக்கு விலக்கினவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிதாபப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலத்த துருகமே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ என் தாசன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீ பயப்படாதே என்று எங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்குகிற எங்கள் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள கர்த்தர் நீர் ஒருவரே ஆண்டவர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. தேவரீர் அநீதியை எங்களை விட்டு விலக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உன்னதமானவரே, மகத்துவம் உள்ளவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, இந்த காலை வேளையிலும் சுவாமி அப்பா, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நின்று உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதிக்கிற இந்த வேளையிலே உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே நிரப்பட்டும் சுவாமி. காணாமல் போனதை தேடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்டதை திரும்ப செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நசல் கொண்டதை திடப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எலும்பு முறிந்ததை காயம் கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எல்லோரும் மேலும் தயவுள்ள எங்கள் இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எங்கள் எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் நித்தமும் கொடுத்து எங்களை நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் சுவாமி. கிருபையின் தெய்வமே உமக்கு நன்றி. பரிசுத்தமுள்ள தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாயிருப்பார்கள் என்று சொல்லி ஈசாக்கு தன் மகன் யாக்கோபை ஆசீர்வதித்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவர் ஒரு முறை வேகமாக என்னிடம் வந்து இப்படி அவர் முறையிட்டார். ஊழியர்கள் எங்களுக்கு தெரியாமல் எங்களை சபித்து விடுகிறார்கள். அதனால் எங்கள் வாழ்வில் ஏகப்பட்ட இடர்பாடுகள், பிரச்சனைகள், வியாதிகள், வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. தேவனும் அவர்கள் பக்கம் ஒருதலை பட்சமாய் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன காரியம் மிக விரக்தியின் உச்சத்திலிருந்து சொன்னது போல இருந்தது. பிரியமானவர்களே, தேவன் தமது ஊழியர்களை சபிக்கும்படி எங்கும் ஊக்குவிக்கவே இல்லையே என்று நான் அவர்களிடத்தில் சொன்னேன். அதற்கு அவர், இல்லவே இல்லை, நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், நீ சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்றுதானே ஊழியன் ஆபிரகாமிடம் கூட தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார் என்று சொன்னார். நான் சொன்னேன், வசனத்தை நன்றாய் வாசியுங்கள். நீ ஆசீர்வதிக்கிறவனை நான் ஆசீர்வதிப்பேன், நீ சபிக்கிறவனை நான் சபிப்பேன் என்று தேவன் சொல்லவில்லை.
உன்னை ஆசீர்வதிப்பவனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவனை நீ சபிப்பவனை அல்ல, உன்னை சபிப்பவனை நான் சபிப்பேன் என்று தானே எழுதியிருக்கிறது என்றேன். பிரியமானவர்களே, ஆக ஊழியன் சபிப்பதால் நாம் சபிக்கப்படுவது இல்லை, ஊழியனை நாம் சபிப்பதால் சபிக்கப்படலாம். ஆகையால் தான் இயேசு சொன்னார், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரண்டு பதினான்கிலும் நாம் வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, தேவ ஊழியர்கள் சபித்தால் நடக்குமா இல்லையா? எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம் தெரியும், நீங்கள் அவர்களை சபித்தால் அது திரும்பி உங்களிடம்தான் வரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் உன்னை சபிப்பவனை நான் சபிப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. ஒருவேளை உங்கள் பிரச்சனைகளுக்கு காரணம் நீங்கள் ஊழியரை சபித்ததின் விளைவாய் இருக்கலாம் என்றேன். பதமாக இதமாக இது சரிதானே? ஆசீர்வதிக்கப்பட எளிய வழி, ஊழியர்களை ஆசீர்வதியுங்கள். உங்கள் நல்வாழ்வு உங்கள் வாயிலே. பிரியமானவர்களே, நான் தேவ ஊழியர்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. அவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே இதன் மூலம் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்ற சிந்தனையோடு கூட பிரியமானவர்களே, ஊழியர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். தெய்வ மனுஷர்களையும் நீங்கள் ஆசீர்வதியுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, ஆசீர்வதிக்கப்பட எளிய வழி ஊழியர்களை முதலாவது ஆசீர்வதியுங்கள் என்றும், உங்கள் நல்வாழ்வு உங்கள் வாயிலே தான் இருக்கிறது என்றும் இந்த காலை வேளையிலே நாம் தியானித்தோம். நிச்சயமாகவே ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, எங்கள் மேல் அக்கறை கொண்டவரே, எங்களை வழி நடத்துகிறவரே ராஜா, இரவும் பகலும் எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களை நித்தமும் பாதுகாக்கிற எங்கள் தெய்வமே, எங்கள் ஜாமக்காரரே, உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, மகா பரிசுத்தம் உள்ள தெய்வமே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. அந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள் என்று நீர் சொல்லி கொடுத்தீரே அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு சாபமும் எந்த ஒரு சபித்தலும் எங்கள் மேல் வர முடியாது என்று சொல்லி நீர் உணர்த்தினீரே அப்பா. ஆமா ராஜா ஏசப்பா, எங்கள் மேல் வரும் சாபங்கள் எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டீர் ஏசப்பா. இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா அளவில்லாத உம்முடைய ஆசீர்வாதம் வந்து சேரட்டும் சுவாமி. மகத்துவமுள்ள தெய்வமே, நான் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே தொடட்டும் அப்பா. உற்சாகத்தின் ஆவியை என் ஆண்டவர் நீர் ஊற்றுவீராக சுவாமி. ஹல்லேலூயா. பலவீனர்களை பலவான்களாக மாற்றுகிற எங்கள் உன்னதமான தெய்வமே உமக்கு நன்றி ஏசப்பா. நீங்க சொன்னீங்களே, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாக பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்லி ராஜா, இப்படிப்பட்ட சத்துருக்களை அழித்து போட எங்களுக்கு நீர் ஞானத்தின் ஆவியை ஊற்றுவீராக சுவாமி. ஹல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. உம்முடைய சித்தம் இந்த பூமியிலே செய்யப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் இந்த பூமியிலே அப்பா நிலைநாட்டப்படுவதாக. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை தேற்றுகிறவரே, பலப்படுத்துகிறவரே, எங்கள் கரங்களை பிடித்து எங்களை பயப்படாதே என்று சொல்லக்கூடியவரே, எங்களுக்கு சகலவற்றையும் கற்றுத் தருகிறவரே, உமக்கு கொடா கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பிசாசின் கிரியைகளை எதிர்த்து அவனை துரத்துகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, உன்னதமானவரே, எங்கள் அப்பா பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நீர் அனுப்பின குமாரனுக்காக நன்றி. ஹல்லேலூயா. தன் மடியில் இருந்த ஒரே பேரான குமாரனையே நீர் எங்களுக்காக கொடுத்தீரே, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவரே அப்பா, உம்முடைய கரம் ஆசீர்வதிக்கும் கரம் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் தொடணும் அப்பா. இந்த நாள் ஒரு சமாதானத்துக்குரிய நாளாக இருக்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. இயேசுவே, சத்துருவின் கைகளிலிருந்து எங்களை நீர் விலக்கி எடுக்கிற ஒரு நல்ல நாளாக இருக்கட்டும். ஆமா ராஜா, பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்கள் எல்லாம் அவித்து போடுகிறவர். ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளை குறித்து நீர் சொல்லுகிறீர். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதிமூன்றிலே, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலே தாங்கட்டும். ஆமா ராஜா ஏசப்பா, உம்முடைய கரம் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்பா. ஏசப்பா, எங்கள் சத்துருக்களின் உச்சந்தலை உடைக்கும் உம்முடைய கரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலும் சுவாமி, அளவில்லாத உம்முடைய ஆற்றலும் வல்லமையும் வெளிப்படணும் அப்பா. ராஜா, சத்துருக்கள் சிதறடித்து போ போக வேண்டும் அப்பா. மனுஷனுடைய தந்திரங்கள் பிள்ளைகள் மேல் செயல்படக்கூடாது. ஹல்லேலூயா. ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எப்படிப்பட்ட ஆயுதமும் அது வாய்க்காதே போகட்டும் சுவாமி.
இயேசுவே, வேதம் சொல்லுகிறதே, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் என் தேவனுக்கு பிரியம். என் தகப்பனுடைய விருப்பமே அப்பா உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பது, அவர்களை உயர்த்துவது, மேன்மைப்படுத்துவது. ஆமா ராஜேசப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளை சபிக்கும்படி அல்ல, அவர்களை ஆசீர்வதிக்கும்படி நீர் அழைக்கிறீர். பிலேயாம் எவ்வளவோ முயற்சி செய்து அவன் சபிக்க முயற்சி செய்தும் கூட ஏசப்பா நீர் சபிக்க முடியாதபடி அவன் வாயின் வார்த்தையை நீர் மாற்றினீர், அவன் நாவுகளை நீர் மாற்றினீர், அவன் எண்ணங்களை மாற்றினீர், அவன் சிந்தையை மாற்றினீர், இருதயத்தை மாற்றினீர். அமராஜா ஏசப்பா, மாறாக சபிப்பதற்கு பதிலாக அவன் உம்முடைய ஜனங்களை கண்டு அவன் ஆசீர்வாதங்களை கூறினானே. அமராஜா ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய நாவுகள் இந்த காலை வேளையிலே உம்மை துதிக்கட்டும் சுவாமி. நீர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. இதோ என் தேவன், ஹல்லேலூயா, என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலன், என் கீதமானவர், அவரே எனக்கு ரட்சிப்பு என்று சொல்லக்கூடிய ஹல்லேலூயா. யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாகவே இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, என் தேவன் இந்த ஜெபிக்கிற வேளையிலே உங்களை சூழ்ந்து கொள்ளுவாராக. ஹல்லேலூயா. சொல்லி பாருங்கள், யெகோவா என் பலன், என் இயேசு என் பலன், அவரே என் கீதம், அவரே எனக்கு ரட்சிப்பு. ஹல்லேலூயா. நான் அவருக்காகவே காத்திருக்கிறேன், அவருடைய கற்பனைகளை நான் கை கொள்வேன், அவருடைய பாதையிலே நான் நடப்பேன். ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். எதை கண்டும் நீ பயப்பட வேண்டாம் என்று இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே சப்பா, உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படி நீர் கூடவே இருக்கிறீர். எப்படிப்பட்ட எரிகோக்கள் எழும்பி நின்றாலும் என் ஆண்டவர் தகர்த்து அதை தவிடுபொடியாக்குவார். எப்படிப்பட்ட பார்வோன்கள் எழும்பினாலும் அவர்களை சமுத்திரத்தில் அழித்தது போல நீர் அழித்து போடுவீரப்பா. ஹல்லேலூயா. ஏசப்பா ராஜா, இன்று கண்ட இந்த எகிப்தியனை நீ ஒருபோதும் காண்பதில்லை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இதுவரைக்கும் உம்முடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்தின தொடர்ந்து வரக்கூடிய எந்த ஒரு பாவ சாப கட்டுகள் ஆமா ராஜா ஏசப்பா எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகணும். எப்படிப்பட்ட பிசாசின் போராட்டங்கள், பில்லி சூனி ஆவிகள், ஏவல் பிசாசுகள், ஹல்லேலூயா, சபிக்கப்பட்ட ஆவிகள் எதுவும் உம்முடைய பிள்ளைகளை பின்தொடர்ந்து வர முடியாது. என் தேவன் அவற்றை நீர் முற்றிலுமாக அழித்து போடுகிற தேவனாக நீர் இருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்து என்னோடு அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் உம்மை தொழுது கொள்ளுகிற யாராக இருந்தாலும் என் தேவனுடைய கரம் இப்பொழுதே உம்முடைய பல் பிள்ளைகளை இந்த காலை வேளையில பற்றி பிடிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. நன்றி அப்பா.
அப்பா, என்னையே உமக்கு தருகிறேன் என்று சொல்லக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் கிருபையாய் இறங்குவீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹalleluya. Thank you Holy Spirit. ஒரு தகப்பன் அன்பை கொண்டவரே உமக்கு நன்றி. ஒரு தாயை போல எங்களை தூக்கி சுமக்கிறவரே உமக்கு நன்றி. ஏசப்பா, நீங்க சொன்னீங்களே, ஹalleluya, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது, உம்முடைய கரம் பராக்கிரமம் உள்ளதுப்பா, உம்முடைய வலது கரம் உன்னதமானது சுவாமி. ஹalleluya. கர்த்தர் ஜன தனது ஜனத்துக்கு அவர் பலன் கொடுப்பாராம். சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? நிச்சயமாகவே இந்த காலை வேளை, இந்த அதிகாலை ஜெபத்தில் இணைந்து இருக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில என் ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றி உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு சமாதானத்தை அவர் அருள்வார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் விருப்பம் கொண்டு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, எபேசியர் மூன்று பதினாறு சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் நீங்கள் பலப்பட வேண்டும். ராஜா, இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி பிடிக்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொரு இந்த காலை வேளையில நிரப்பட்டும் அப்பா. ஒரு புதிய பலன், புதிய நம்பிக்கை இந்த காலை வேளையில உண்டாகட்டும். என்னோடு கூட இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் அவர் பெரியவர் என்கிற விசுவாசம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விழ வரட்டும் அப்பா. எஸ்டடி கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். அவர் என்னை ஒருபோதும் சத்துருவின் கைகளில் ஒப்பு கொடுக்க மாட்டார் என்கிற விசுவாசம். ஹalleluya. ஏசப்பா, நீங்க என் வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னும் பின்னுமாக இருந்து என்னை பாதுகாக்கிறீர் என்பதை என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம். இந்த காலை வேளையில ஆண்டவர் நீர் விசுவாசத்தை துவக்குவீராக ராஜா. வேதம் சொல்லுகிறபடி நீர் விசுவாசத்தை துவக்குகிறவராக இருக்கிறீர், அதை முடிக்கிறவராக இருக்கிறீர். ஆமா ராஜா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அப்பா விசுவாசத்தை நீர் துவக்குவீராக ராஜா. என் வாழ்க்கையில் எங்கே இனி அற்புதம் நடக்க போகிறது, அவ்வளவுதான், என் ஆயுசு நாள் முடிய போகிறது, என் வாழ்க்கை முடிந்தது, எனக்கு வழியே இல்லை என்று ஒரு வேளை சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் ஆண்டவர் அப்பா இல்லாதவளை இருக்கிற வேளை போல் அழைக்கிற என் ஆண்டவர் நீர். ஹalleluya. புதிய பாதைகளை உண்டாக்குகிறவர் அப்பா நீங்க. ஹalleluya. நன்றி அப்பா, ஒருபோதும் கைவிடாதவர் சுவாமி. உம்மை நம்புகிற யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுதே தேவ வல்லமை அவர்களை நிரப்பட்டும் அப்பா. எப்படிப்பட்ட பலவீனங்கள் சரீரத்தில் இருந்தாலும் அது மாறி போகட்டும். எப்படிப்பட்ட சரீர வலிகள் இருந்தாலும் மாறி போகட்டும் அப்பா. இதயத்தில் காணக்கூடிய பாரங்கள் நீங்கி போகட்டும் சுவாமி. சரீரத்தில் காணக்கூடிய கேன்சர் வியாதிகளாக இருந்தாலும் சரி, ஹalleluya எஸ்அப்பா, எப்படிப்பட்ட கட்டிகளாக இருந்தாலும் சரி, இப்பொழுதே இந்த காலை வேளையில் உம்முடைய தழும்புகளால் சுகமாகட்டும். ஹalleluya. பிள்ளைகளை விட்டு அது நீங்கி போகட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள், பிசாசின் தொல்லைகள், ஹalleluya, சர்ப்பத்தின் ஆவிகள், விக்கிரக ஆவிகள் மற்றும் விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள், அடிமைப்படுத்துகிற அடிமைத்தன ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும் அப்பா. இந்த காலை வேளையிலே அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேலே அளவில்லாத உம்முடைய ஆற்றல் வெளிப்படணும்.
ஹல்லேலூயா. விடுவிக்கிறவராய் நீர் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக ராஜா. சமாதானத்தோடு ராஜா உம்முடைய பிள்ளைகள் அப்பா தங்கள் வேலைகளை பார்க்க என் ஆண்டவர் நீ உதவி செய்யும். பிள்ளைகள் போகிற பொழுதும் வருகிற பொழுதும் உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கணும் அப்பா. அவர்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் என் ஆண்டவர் குடியிருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகளை போகிற இடங்களை அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக ராஜா. வழிகள் எல்லாம் திறக்கப்படணும் அப்பா. நீர் முன்பாக சென்று வழிகளை செவையாக்குகிற தேவனாக இருக்கிறீர். நான் விசுவாசிக்கிறேன், இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் புதிய வழிகளை நீர் திறந்து கொடுப்பீர். நீரே பிள்ளைகளுக்கு முன்பதாக சென்று காரியங்களை வாய்க்க பண்ணுவீர். எல்லாவற்றையும் சூழ்நிலையை நீர் மாற்றி அப்பா உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீர். கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.